முதல்ல முதலமைச்சர் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. போயிட்டு வந்த உடனே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுபடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். நாங்கள் மூணு வருஷத்தில் முதலமைச்சரை பார்த்த மொழிய, ஆனால் மக்களுக்கு தேவையான சாதனைகளை திட்டங்களை அந்த ஆட்சியிலே கொண்டு வந்ததை பார்த்தோமா என்றால் கொண்டு வரவில்லை. நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடைசி ஒன்றரை ஆண்டு காலகட்டம் கொரோனா வந்தது. கொரோனா வந்த நேரத்தில் ஆளக்கூடிய அதிமுக காரர்கள் வீட்டை விட்டே வெளியே வரவில்லை, அமைச்சர் பெருமக்கள் வரவில்லை, சட்டமன்ற உறுப்பினர் வரவில்லை, முதலமைச்சர் வரவில்லை. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எங்கள் தளபதி மு க ஸ்டாலின், ஒரு கொரோனா என்பது சாதாரணமான நோய் அல்ல. ஒருத்த எய்ட்ஸ் வந்து கூட செத்துடலாம், அவனை தொட்டு தூக்க நாலு பேர் வருவான் அடக்கம் பண்ண. ஆனால் கொரோனா வந்து செத்தால் அது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை இருக்கிற நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்க முடியல, பெத்த தாய் செத்தா மகன் கொல்லி வைக்க முடியல, புருஷன் செத்தா மகனை பார்க்க முடியல. அப்படி கொடுமையான காலகட்டத்தில் தளபதி மு க ஸ்டாலின் ஒன்றிணைவோம் வா என்று சொல்லி திமுகவினுடைய தொண்டர்கள் உயிரை பணயம் வைத்து மக்களுக்கு நாங்கள் பணியாற்றினோம். அரிசி கொடுத்தோம், மளிகை ஜாமான் கொடுத்தோம், அவர்களுக்கு தேவையான காய்கறிகளை கொடுத்தோம். அது மாத்திரமல்ல, முடிந்தால் சாப்பாடு கூட செஞ்சு போட்டோம். இதிலே உச்சக்கட்ட கொடுமை, மேடையிலே உட்கார்ந்திருக்கிறாரே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அருமையண்ணன் மாசு, அவர் செல்லமாக வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை, ஒரு மாற்றுத்திறனாளி மகன். ஒரு மாற்றுத்திறனாளியாக தன்னுடைய பிள்ளையை வளர்க்கக்கூடாது என்று மகிழ்ச்சியோடு தினம் தினம் பார்த்து பார்த்து மகிழ்ந்த பிள்ளை. அண்ணன் அவர்கள் எண்பத்தி ஒன்பதிலே இருந்து என்னை தெரியும், அண்ணன் டி ஆர் பாலு அழைத்து வந்த காலம் என்று சொன்னாரே, அந்த காலத்திலே இருந்து என் நான் கல்லூரியில் படிக்கிற காலத்திலே இருந்து என்னை அவருக்கு தெரியும். அவரும் படிப்படியாக உழைப்பாலே உயர்ந்து வந்த காலமும் எனக்கு தெரியும். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அருமை அண்ணன் மெய்யநாதன் அவர்கள் ஏற்கனவே ஒன்றிய செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அமைச்சராக வந்திருக்கிறார். அருமை அண்ணன் மாஸ் அவர்கள் ஒரு பகுதி இளைஞரணி அமைப்பாளராக இருந்து அதற்கு பின்னாலே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராகி அதற்கு பின்னாலே பகுதி செயலாளராகி, அதற்கு பின்னாலே மாநில இளைஞரணி துணை செயலாளராகி, அதற்கு பின்னாலே மாநகரத்துடைய மேயராகி, அதற்கு பின்னாலே மாவட்ட செயலாளராகி, இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சராக பொறுப்பேற்று இருக்கிற இந்த காலம் வரை அவர் வீட்டிலே கிளம்புகின்ற பொழுது அந்த செல்ல மகனை தட்டி கொடுத்து விட்டு தடவி விட்டு வரட்டுமா என்று அன்போடு வந்தாரே, அந்த மகனை கொரோனாவிலே பறிகொடுத்தவர் இங்கே மாண்புமிகு அமைச்சர் அருமையண்ணன் மாஸ் என்பதை முன்னாலே இருக்கிற நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனுடைய வெளிப்பாடுதான் கொரோனா வந்த காலகட்டத்திலே மக்கள் வீட்டிலே முடங்கப்பட்டார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் கொடு தளபதி சொன்னார். இல்லைன்னு ஆயிரம் தான் கொடுப்பேன் எடப்பாடி சொன்னார். தளபதி திரும்ப வந்தா நாலாயிரத்தை கொடுப்பேன்னார். ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கொண்ட போதே எந்த நிலைமை? முதலமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் முகக்கவசம் அணிந்து கொண்டுதானே பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்று பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது முகக்கவசத்தை அணிந்து கொண்டுதானே முதலமைச்சர் பொறுப்பேற்றார். அந்த முதலமைச்சரை ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு ஊரிலே அல்ல, ஒரு மாவட்டத்திலே அல்ல, ஒரு மாநிலத்திலே அல்ல, இந்தியாவிலே அல்ல, உலகத்திலேயே கொரோனா நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இருந்த மருத்துவமனைக்குள்ளே கோவைக்குள்ளே நம்முடைய மாண்புமிகு அமைச்சரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் கவச உடைகளை அணிந்து நோயாளிகளை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு மருத்துவர்களுக்கு ஆலோசனை வழங்கி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார். முதலமைச்சரும் ஒருத்தர், பிரதமரும் ஒருத்தர் இருக்கார் மோடி. அந்த ஆள் என்ன பண்ணான் தெரியுமா? எடப்பாடி ஓடி ஒளிஞ்சிட்டான். மோடிக்கு ஏற்கனவே தாடி. ஆனா மோடி வச்சிருந்த தாடி கொரோனாவில் என்ன ஆச்சுன்னா, பஞ்சாப் சிங்கு வச்சிருப்பான்ல பிந்திரன் வாழையெல்லாம் நீட்டா, அந்த மாதிரி அந்த ஆள் தாடியை விட்டுட்டான் இவ்வளோ நீட்டு கொரோனாவில். ஏண்டா தாடியை விட்டான்னா, சேவ் பண்றதுக்கு எவனாவது வந்தா அவன் மூலமா கொரோனா பயந்துரு வந்துருன்னு மோடி கொரோனா காலத்தே தாடியை கூட ட்ரிம் செய்யவில்லை. ஆனால் எங்கள் தளபதி மருத்துவமனைக்குள்ளே சென்று வந்தார். மீத நாலாயிரம் வழங்கப்படும் என்று சொல்லி இரண்டு தவணையாக இரண்டாயிரம் இரண்டாயிரம் நாலாயிரம் உங்களுக்கு வழங்கினோமா இல்லையா? தாய்மார்களே சொல்லுங்கம்மா, நீங்க கொடுக்கிற ஒத்துழைப்பு பொறுத்து தான் கால் மணி நேரத்தை நான் முடிக்கிறதா, இன்னும் நான் முக்கால் மணி நேரம் இழுக்கிறதான்னு. நான் பேசுகிறப்ப நீ கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி கைத்தட்டுன்னு சொல்ல, உண்மைன்னு ஒத்துக்கிட்டா ஷார்ட்டாக முடிப்பேன். நீ ஒத்துக்கிறன்னா ஒத்துக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன், அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேன்.
தளபதி வந்தார். இது ஆண்களுக்கான ஆட்சி என்பதை விட அனைத்து தரப்பு மக்களுக்கான ஆட்சி என்பதற்கு மகளிருக்கு பேருந்தில் இலவசம் போனாச்சு, பஸ்ஸில் எல்லாம் இலவசமாக போகுது. நான் ஓப்பனாக கேட்குறேன், வெளிப்படையாக கேட்குறேன். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பத்திரிகை செய்தி ஒன்று பார்த்த, துணுக்கு செய்தி. ஒரு பஸ்ஸில் ஒரு பர்தா போட்டம்மா, ஒரு முஸ்லீம் அம்மா ஏறி இருக்கு. நான் நினைக்கிறேன் ரம்ஜான் வரப்போகுது. இது நாலு மாதத்துக்கு முன்னாடி பர்தா போட்டம்மா இங்கே இல்லை, கர்நாடகாவில். கர்நாடகாவில் எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததென்றால், தளபதி மு க ஸ்டாலின் எப்படி பேருந்தில் இலவசம் சொன்னார், அதே போல சொல்லித்தான் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்காங்க. பர்தா போட்டம்மா ஏறி இருக்கு. கண்டக்டர் எங்கே போறேன்னு கேட்டிருக்காரு. எங்கே போறேன்னு கேட்கணும் கண்டக்டர். ஏன்னா நீ காசு கொடுக்க தேவையில்லை, எந்த ஸ்டேஜுக்கு போறேன்னு அவன் டிக் பண்ணணும். எங்கே போறேன்னு கேட்டப்போ அந்த அம்மா எதுவும் பேசாமல் கையை மட்டும் ஆட்டியிருக்கு. சரி, அடுத்த ஸ்டேஜில் இறங்கும் போலக்குன்னு ரெண்டு ஸ்டேஜாக கண்டக்டர் பார்த்தார். திரும்ப பார்த்தா அந்த அம்மா இறங்குற மாதிரி இல்லை, எங்கே தான் போகிற? மறுபடியும் இப்படி கையை ஆட்டியிருக்கு. கண்டக்டருக்கு இந்த அம்மா வாயை திறந்து செல்லவும் மாட்டேனுது. சரி, கிட்ட போய் என்னதான் சொல்கிறேன்னு துப்பட்டாவை தூக்கி பார்த்தேன்னு வச்சுக்க, கவுண்டமணியும் கௌதமியும் கூட்டுக்கிட்டு போய் திருமதி சத்யராஜெல்லாம் துப்பட்டாவை தூக்கி பார்த்து பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு கத்துன மாதிரி பிரச்சனை ஆயிடுமோன்னு கண்டக்டர் பயந்து எதுவும் பேசலை. கொஞ்ச நேரம் ஆயிருக்கு, அந்த அம்மா இறங்கலை. துணிஞ்சு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நேராக போய் துப்பட்டாவை தூக்கியிருக்கா. உள்ள ஆம்பளை உட்காந்துருக்கான். கண்டக்டர் என்னன்னு கேட்டான். பொம்பளைக்கு தானே ஃப்ரீ, ஆம்பளைக்கு இல்லைன்னு இதை தான் நான் நாலு மாதமாக மெயின்டைன் பண்ணன்றான். நான் யதார்த்தமாக சொல்கிறேன், மகளிருக்கு பெண்களுக்கு பெண்களுக்கு பேருந்திலே இலவசம். இப்படி நான் ரொம்ப வாய்கிழியே பேசுகிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருச்சியில் உங்களை மாதிரி கூட்டத்தில் உட்காந்துருக்கிற அம்மா திடீர்னு எந்திரிச்சு பிரியா கொடுத்தாங்களாம். பிரியா டவுன் பஸ்ஸில் தானே கொடுக்குறாங்க, ரூட்டு பஸ்ஸில் கொடுக்கலையாச்சு அந்த அம்மா. நான் அந்த அம்மாவை கேட்டேன், ரூட்டு பஸ்ஸை கொடுத்தா என்ன பண்ணுவேன்னு. அது சொல்லிச்சு, என் பொண்ணை நான் சென்னையில் கொடுத்துருக்கேன், வாரம் வாரம் போய் என் பொண்ணை நான் பார்த்துட்டு வருவேன்ச்சு. நான் அதுக்கிட்ட சொன்னேன், நீ கவலையே படாத, டவுன் பஸ்ஸில் தானே ஃப்ரீ, திருச்சியில் ஒரு டவுன் பஸ் ஏறி சமயபுரத்தில் இறங்கு, சமயபுரத்தில் ஒரு பஸ் ஏறி பெரம்பலூரில் இறங்கு, பெரம்பலூரில் ஒரு பஸ் ஏறி வேப்பூரில் தொழுதூரில் இறங்கு, தொழுதூரில் ஒரு பஸ் ஏறி வேப்பூரில் இறங்கு, வேப்பூரில் ஒரு பஸ் ஏறி உளுந்தூர்பேட்டை இறங்கு, உளுந்தூர்பேட்டை ஒரு பஸ் ஏறி விழுப்புரத்தில் இறங்கு, விழுப்புரத்தில் ஒரு பஸ் ஏறி விக்கிரவாண்டி இறங்கு, விக்கிரவாண்டியில் ஒரு பஸ் ஏறி திண்டிவனம் இறங்கு, திண்டிவனத்தில் ஒரு பஸ் ஏறி மருவத்தூர் இறங்கு, மருவத்தூரில் ஒரு பஸ் ஏறி மதுராந்தகம் இறங்கு, மதுராந்தகத்தில் ஒரு டவுன் பஸ் ஏறி செங்கல்பட்டு இறங்கு, செங்கல்பட்டில் ஒரு டவுன் பஸ் ஏறி மறைமலை நகர் இறங்கு, மறைமலை நகரில் ஒரு டவுன் பஸ் ஏறி கூடுவாஞ்சேரியில் இறங்கு, கூடுவாஞ்சேரியில் ஒரு டவுன் பஸ் ஏறி தாம்பரத்தில் இறங்கு, தாம்பரத்தில் இறங்கி உன் பொண்ணை எங்கே கொடுத்துருக்கியோ அந்த இடத்துக்கு ஒரு டவுன் பஸ் பிடிச்சி போன்ட்டேன். நீ என்ன வாரம் வாரம் போகிற, வாரம் முழுக்க போ, இருக்கட்டுமா, வாரம் முழுக்க போக வேண்டியதுதான், வாரம் முழுக்க போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நாங்கள் பெண்களுக்கு தினசரி வேலைக்கு போகணும், ஒரு தினசரி போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா, வர்றதுக்கு ஒரு இருபது ரூபா ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னா மாதம் ஒரு ஆயிரம் ரூபா மிச்சப்படும் என்று சொல்லி பெண்களுக்கு பேருந்தில் இலவசம் வழங்கிய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் கொடுத்ததை நிறைவேற்றினார். ஏற்கனவே கலைஞர் எட்டாவது வரைக்கும் படித்தா கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கொடுத்தார், பத்தாவது வரைக்கும் பத்து பத்தாயிரம் என்று சொன்னால் தளபதி மு க ஸ்டாலின் வந்தார். உங்கள் வீட்டு பெண்கள் பிளஸ் டூ முடித்துவிட்டு கல்லூரியிலே படித்தால் பேருந்து இலவசம், மாதம் ஆயிரம் இலவசம். பெண்களுக்கு பேருந்து இலவசம், காலேஜில் படிக்க மாதம் ஆயிரம் இலவசம். நீ குழந்தை பெற்றா அந்த குழந்தைக்கு பள்ளியிலே சேர்த்தால் காலை டிஃபன் இலவசம். அது மட்டும் இல்லை, பள்ளிக்கூடம் அனுப்புனீங்கன்னா மதிய முட்டையோட சத்துணவு இலவசம்.
ஒரே ஆண்டில் மூன்று முதலமைச்சர்களை பார்த்தாச்சு, ஆனால் ஒரு சாதனையுமே பண்ணலை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கழக பேச்சாளர் புகழேந்தி பேசியிருக்காரு.